Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா துவரம்பருப்பு சாம்பார். இது வந்து லஞ்சுக்கு நம்ம ரெடி பண்ணக்கூடிய சாம்பார். சிறுபருப்பு சாம்பார் வந்து நம்ம வந்து டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாத்திரத்தில் தான் வைக்க போகிறோம். இல்லை நீங்கள் வந்து துவரம்பருப்பை குக்கரில் அவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் அவிச்சு எடுத்துக்கலாம். அது கூட வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு குக்கரில் ஒரு 2லேருந்து 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து குக்கரில் வச்சிங்கன்னா, அதாவது ஏற்கனவே துவரம்பருப்பு ரொம்ப கேஸ் நிறைஞ்சது தான், அது கூட ப்ரெஷர் குக் பண்ணும்போது இன்னுமே நமக்கு வந்து வாயு பிரச்சனை அதிகமாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பாத்திரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், நமக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக துவரம்பருப்பு கூட நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வெள்ளை பூண்டு சேர்த்தா மட்டும்தான் அந்த துவரம்பருப்பு சாம்பார் சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து கேஸ் பிரச்சனை வாயு பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான காய்கறி எல்லாம் சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம காய்கறி சேர்க்கணும். இல்லைன்னா பருப்பு பாதி தான் வேகும். அதனால் நல்லா வெந்ததுக்கப்புறமா என்னென்ன காய்கறிலாம் உங்களுக்கு தேவையோ எல்லா காய்கறியும் சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் நம்ம பருப்பு வேக வைக்கப்பவே சேர்த்துடணும். அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, பல்லாரி, பொடி உள்ளி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்தாச்சு. காய்கறி நல்லா வேகட்டும். காய்கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றணுன்னா தேங்காய் பால் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் அரைச்சி பேஸ்ட்டு தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக சாம்பார் பொடி, குழம்பு மசாலா பொடி வீட்டில் அரைச்சது இருந்துச்சுன்னா நீங்கள் அதை தாராளமாக சேர்த்துக்கலாம். வத்தல் பொடி. அப்படி இல்லை நீங்கள் எல்லாமே தனியாக பொடி ஐட்டமாக சேர்க்குறோம் அப்படின்னா ஜீரகப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்தாலே போதும். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக ஆக்கிக்கிடணும். நம்ம பொடியை அப்படியே சேர்த்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி நல்லா பொடியை தண்ணி விட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் ஊற்றுனதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் அரைக்கப்பவே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தேங்காய் கூட எல்லா பொடியும் சேர்த்து அரைச்சிட்டு அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இது வந்து காய்கறி எல்லாம் நல்லா வெந்துடணும். அப்புறம் இந்த மேலே வந்து இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக நிறைய இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சாம்பார் நல்லா வேகலை நடக்கும், பச்சை வாடை வரும். கொஞ்சமாக புளி தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சிலர் வந்து மதியம் வைக்கிறத நைட்டு அடுத்த நாள் கூட யூஸ் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் பொடி என்ன செய்வாங்க அப்படின்னா சேர்த்துட்டு புளியும் சேர்ப்பாங்க. அப்படி இல்லை நீங்கள் ஒன் டைம் தான் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா புளி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. புளி சேர்த்தா கெட்டு போகாமல் இருக்கும். உப்பு காரம் ஏதாவது கூடுதலாக இருந்துச்சுனாலும் நீங்கள் கொஞ்சம் புளி சேர்க்குறப்ப உங்களுக்கு வந்து சாம்பார் வந்து தன்மையாக மாறிடும், கரெக்டான டேஸ்ட்டுக்கு மாறிடும். இப்போ என்னாச்சு அப்படின்னா எனக்கு வந்து சாம்பார் நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த பபுள்ஸாக இருக்கிற இந்த நொர நொறையாக இருக்க தண்ணியை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா தாளிச்சதில் நான் ஆட் பண்ண போகிறேன். வெங்காயம், கருவேப்பிலை எண்ணெய் சேர்த்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளித்தோம் அப்படின்னா சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்ற எண்ணெயை விட தேங்காய் எண்ணெய்க்கு சாம்பார் ரொம்பவே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த கொதி தண்ணியை நான் இது கூட ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா திரும்பியும் நம்ம அந்த பருப்பு கூட சேர்த்துக்கோங்க.
சீரகமும் கடுகும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட் இருக்கும். 2 வத்தல்னாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு காரம் சரியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வத்தல் சேர்க்கலை. இன்னும் சேர்த்தா கூடுதலாக என்ன செஞ்சிடும் அப்படின்னா காரமாயிடும். இப்போ கடைசியாக மல்லி இலை சேர்த்துட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுடுங்க. கொஞ்ச நேரம் அந்த மல்லியோட வாசனை எல்லாம் இந்த சாம்பார் உள்ளே இறங்கணும். அதுக்காக மூடி வச்சுட்டு நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும் அந்த சாம்பார். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி துவரம்பருப்பு சாம்பார் வைக்கலை அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வைக்கிறதா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைடிஷாக நான் இன்றைக்கி என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சிலர் தக்காளி சேர்ப்பாங்க, நான் இன்றைக்கி தக்காளி சேர்க்காம தான் பீர்க்கங்காய் செய்ய போகிறேன். நம்ம ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த விதமான பொரியலாக இருந்தாலும் சரி தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். கடுகு போட்டாச்சு. அதுக்கப்புறமா கருவேப்பிலை, மிளகாய், பொடி உள்ளி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இது நல்லா வெந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காயை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா காய் கூட்டு வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப தண்ணியாகிடும். நம்ம இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா காயை கிண்டி விட்டுட்டிங்க அப்படின்னா இது எல்லாமே நீர்க்காய், அதனால் அதிலே நீர்த்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்தில் அந்த காய் எல்லாமே என்ன செஞ்சிடும் அப்படின்னா தண்ணி விட ஆரம்பிச்சிடும். காய் வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் தேங்காய் சேர்க்கணும். உங்களுக்கு தக்காளி விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்காம செஞ்சால் தான் இந்த ஃப்ரை வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். தக்காளி சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த புளிப்புத்தன்மை வந்து இந்த கூட்டுக்கு வந்து டேஸ்ட்டை கொடுக்காது. வெறும் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுட்டு இந்த கூட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்ல காய் நல்லா வேக ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், நம்ம போட்டது அதிகமாக இருக்கும். அந்த காய் நல்லா நீர் காய்ங்கிறதுனால தண்ணி எல்லாம் வற்றி நமக்கு வந்து காய் வந்து நல்லா பக்குவமாக மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் திருகி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைக்கணும். இப்போ நமக்கு வந்து பீக்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம செய்ய போகிறது பாகக்காய் கூட்டு. பாகக்காயுமே நம்ம வந்து தக்காளி சேர்க்காம சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை மாறாமல் இருக்கும். இல்லை உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை வேண்டாம், சின்ன பிள்ளைங்க வந்து கசப்பு தன்மையை வந்து விரும்ப மாட்டேங்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா தக்காளி சேர்த்திங்கன்னா அந்த பாகக்காய் கூட்டு ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடுகு போட்டாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தக்காளியும் இது கூடவே சேர்த்துடுவோம். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன்னா நான் 4 பாகக்காய்க்கு ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நீங்கள் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா அந்த பாகக்காயில் வந்து கசப்பு தன்மையெல்லாம் மாறி பாகக்காய் சாப்பிடாதவங்க கூட என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப நல்லாவே சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாகக்காயை நான் சேர்த்துட்டேன்.
இது இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டம்ளர் நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ அடி பிடிக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக கூடுதலாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அடி பிடிக்காது. கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலே என்ன செய்யணும் அப்படின்னா பாகக்காய் வேகணும். இப்போ இதெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா பாகக்காயை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்ப நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். 1/4 டம்ளர் பத்தலை அப்படின்னா நீங்கள் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. அந்த பாகக்காய் நல்லா முங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி கம்மியாக இருந்தாலும் என்ன செய்யும் அப்படின்னா பாகக்காய் வந்து வேகாது. பாகக்காய் நல்லா வேகணும். அதனால் காலிலேருந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப டைம் ஆகும். அதனால் கம்மியாக அந்த பாகக்காய் மூழ்கிற அளவு வச்சாலே போதும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. பாகக்காய் நல்லா வேகணும். தண்ணி வற்றினதுக்கப்புறமா தேங்காய் திருவி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணி அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காவை தண்ணி சேர்க்காம அரைச்சி வைக்கணும். அப்படி இல்லைன்னா தேங்காய் திருகி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா சர்வ் பண்ணிடலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான சாம்பாரும் அது கூடவே 2 சைடிஷான பீர்க்கங்காய் கூட்டும் பாகக்காய் கூட்டும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ட்ரை பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் செய்யலை அப்படின்னா ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் கொடுங்க. Thank you.